வணக்கம். வாங்க, எப்பவுமே ஒரே சட்னி அரைக்காத இந்த கேரட் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாமே ஒரே அளவாக எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன், அதுவே ரொம்ப காரமாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம கேரட்டை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கினா போதும். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக தேவைப்பட்டால் விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு எப்பயும் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கலர்ஃபுல்லான கேரட் சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பிடிக்காதவங்க இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க. நேற்று பூங்கார் அரிசி இட்லி போட்டிருந்தேன், அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.